Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த ஒரு சீரியல் தான் நெஞ்சத்தை கில்லாதே. அந்த சீரியல் எண்டானதில் நிறைய பேருக்கு வந்து வருத்தம் இருக்குது. இப்போது அது முடிஞ்சதுக்கு நிறைய பேர் வந்து ஹீரோவை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஹீரோ தான் மெயின் ரீசன் முடிஞ்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நடிக்கிற நடிகர் நடிகைகளே ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணதை வந்து பார்த்தேன் நானுமே. அதே மாதிரி ரேஷ்மா ஓட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, நக்ஷத்ரா, சைத்ரா, அவங்களுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஜெயாகாஷோட அவங்களோட போஸ்ட்டில். அதை வந்து டெலீட் பண்ணிட்டார் அவர். அதே மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணவங்க எல்லாரையுமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. இவங்களுக்காக, அதாவது ரேஷ்மாவுக்காக ஸ்டாண்ட் பண்ண இன்ஸ்டாகிராம் எல்லாரையுமே பிளாக் பண்ணுறாரு, அதெல்லாமும் செஞ்சிட்ருக்காரு, ரிப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாமும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்ட ரீசெண்டாக. ரசிகர்களுக்காக இப்போது ரேஷ்மா வந்து அவங்களோட மௌனத்தை கலைச்சி பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, to all mister Jai Akash fans அப்படின்னு சொல்லி, உங்கள் யாருக்குமே எதுவுமே தெரியாது உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி, என்ன நடந்தது அப்படின்ட்டோம். நான் இதை ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணுங்கள், தப்பான தகவல்களை வந்து பரப்பாதீங்க, பிளைண்டாக சப்போர்ட் பண்ணாதீங்க, எந்த ஒரு ரியலான விஷயத்தையும் தெரிஞ்சுக்காம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெஞ்சத்தை கில்லாதையில் இன்வால்வ் ஆயிருக்க எல்லாருக்குமே தெரியும் இது ஏன் எண்டாச்சு அப்படின்ட்டு. இது வந்து என்னோடதோ இல்லை என்னோட டீமோட ஃபால்ட்டோ கிடையாது. அதுக்கு மேலே அவங்க அதை பற்றி எதுவுமே பேசலை. இன்னொன்று, ஃபேன் பேஜஸ் மேலே வந்து ரிப்போர்ட் பண்ணுறது, அட்டாக் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த செயல்னால் உண்மையை வந்து மறைக்க முடியாது. என்னோடய ஃபேன் பேஜஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. உண்மையே இல்லாமல் அவங்கள வந்து டார்கெட் பண்ணுறதை நான் டாலரேட் பண்ணிக்கவே மாட்டேன். உங்கள் ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் வேணான்னு சொல்ல, அவர் அவரோட ப்ரொஃபஷ்னலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி நச்சுத்தன்மைக்கு வந்து ப்ரொஃப சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஏதோ நடந்திருக்குப்பா, நம்ம எதுவுமே தெரியாமல் பேச முடியாது. டீம் எல்லாருமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறத பார்க்கும்போது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.